இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செடி பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த மஞ்சள் இது மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி இது மஞ்சள் கிடையாதுங்க, இது வந்து மா இஞ்சி. மா இஞ்சி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, பட் ரொம்ப அருமையான ஒரு மருந்து வகையை சார்ந்தது தான் அந்த மா இஞ்சி. எப்படி நீங்கள் டைஜஷனுக்கு நீங்கள் வந்து இஞ்சி யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல் அந்த மா இஞ்சியும் சின்ன குழந்தைங்களுக்கு வயிறு பிரச்சனைகள் உபாதைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை கொடுத்துக்கலாம். இது போக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் இது வந்து யூஸ் ஆகும். இது நீங்கள் வந்து ஊறுகாயாட்டோ இல்லைனா பேஸ்ட் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி துண்டு மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வச்சு விட்டால் போதும், உங்களுக்கு நிறையவே வருங்க. ஆனால் இதில் வந்து நிறைய ரூட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வரும். அந்த ரூட்ஸில் இருந்து தான் உங்களுக்கு நிறைய அந்த இஞ்சி மாதிரி ஒரு நல்ல ஒரு பல்கியாக உங்களுக்கு ரைசோம்ஸ் வர ஆரம்பிக்கும். இதை நான் பிடுங்கி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்களா அந்த வேர்கள் வந்து குட்டி குட்டி வேர்களாக இருக்க நார்மல் வேருங்க. மற்றபடி இந்த கொஞ்சம் பெரிய தண்டு மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுதான் அந்த மா இஞ்சியுடைய அந்த அந்த ஜிஞ்சர் சொல்கிற நம்ம இஞ்சி சொல்லுவோம்ல, அந்த ஹார்டாக இருக்கும்ல அந்த போர்ஷன். ஆனால் இது இன்னுமே பெருசாகணும், இது இன்னுமே சின்னதாக இருக்குது. பெருசாகும்போது இன்னுமே நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஊறுகாய் போடுறதுக்கெலாம் ரொம்பவே இருக்கும். என்னுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த மா இஞ்சினாலே Mango Ginger நல்லா உங்களுக்கு வாசனை வந்து மாங்காயும் இந்த இஞ்சி கலந்த ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லில் இருக்குங்க. எப்படி லெமன் கிராஸுக்கு அந்த லெமன் ஸ்மெல் வருதோ இதே போல் இங்கே வந்து மாங்காய் ஸ்மெல் வந்து இந்த இஞ்சியில் வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் வாங்குறது. வீட்டில் வளர்க்காதவங்க தயவு செஞ்சு ஒரு வாட்டி வளர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நன்றி.